உங்களுடைய பிஜி அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த தாழ்ந்த உபதேசம் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல உங்களை வந்து என்னது மட்டை தட்டணும்னு சொல்கிறோம் உங்களோட நீங்கள் அறிவிலையோ அல்லது சமுதாயத்துடைய வயசுலேயோ உங்களுடைய அதாவது கல அனுபவத்திலேயோ நாங்கள்லாம் பிந்தியவர்கள் நாங்கள்லாம் வந்து தவ்வா களத்தில் உங்களுக்கு முப்பது அதாவது சொல்ல போனால் முப்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தை முப்பது நாற்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தில் மாணவர்களோட வயசில் உள்ளவங்க கண்ணியம் குறைச்சி பேசுறதுக்கான இல்லை பேசவும் இல்லை தாழ்ந்த நிலைக்கு பேசுறதுக்கான பேசவும் இல்லை ஆனால் நாசமாக போனது அதனால தாங்க நாசமாக்குனது யாரு அலி அவர்களுடைய வேலை தான் அடித்து நான் சொல்லுவேன் தான் உங்களுடைய உள்ளத்தில் ஏற்றப்பட்ட அந்த பக்தி வந்து அதை சொல்லுவதை விட்டு தடுக்கும் அல்லாட்டை நீங்கள் தப்பிச்சுக்கிற முடியாது சம்பவம் என்னன்னு தெரிகிறது அந்த மனுஷனை பக்கையில் அடக்கம் செய்யலை யார் காரணம் அடுத்து பொறுப்பில் இருந்த ஒரு காரணம் அப்போ பயந்து இந்த அடக்கிறாங்க அது யார் காரணம் நள்ளிரவுல போய் அடக்க மாட்டுறாங்க யார் காரணம் அப்போ அடக்குன்னா அவங்க சொல்லி விட்டுருவாங்கிறாங்க அதுக்கு பயந்துக்கிட்டு வேறு இடத்துல கொண்டு அடக்குறாங்க அதுக்கு என்ன காரணம் மூணு நாள் குப்பமேட்டில் தூக்கி எரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அதுக்கு என்ன காரணம் அப்ப கொலைக்கு பிந்தி நடந்த நிகழ்வுகளை பார்த்தீர்கள் என்று சொன்னா இவரை இழிந்தவராகவும் கேவலமான ஆக்குனா தான் நம்ம செல்வாக்க தக்க வைக்க முடியும் இதை தவிர ஏதாவது இருக்குமா சிந்திச்சு பாருங்க ஒரு ஜனாதிபதிக்கு பன்னெண்டு பேர் தொழுகை நடத்துறாங்க இந்த உத்தமரு தொழுகை நடத்தல யாரே அகல பைத்து வேஷம் போடுறக்கூடிய தொழுகை நடத்தலை பாருங்க நாலாம் பாகம் நானூற்றி ஆறு இப்போ நேரடி மறுப்பு மவுளு பிஜேக்கு முன்னுதைமை அதே புத்தகத்திலேருந்து வமின் ஹா உலா மைய கூலு இவர்களில் சிலர் இருக்கிறார்கள் யார் இந்த அழியை பயக்கிறவங்க இருக்கிறாங்களே அவங்க எப்படியெல்லாம் பயக்கிறான் இன்னும் அலியன் ஷார கஃபி தமி உஸ்மான் உஸ்மான கொலை செஞ்சத்தில் அழிக்கும் பங்கு இருக்கேன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க யாரே முன்னுதைமையாக சொல்கிறாரு சரியா இன்னும் அலியன் ஷார கஃபி தமி உஸ்மான் உஸ்மானுடைய கொலையில் அழிக்கும் பங்கு இருக்கி வமின் ஹும் மையக் கோல் இந்த பயக்கிற பாட்டியல் வமீன் ஹும்மையக்கூள் அதில் சிலர் இருக்கிறார்கள் இன்னும் அமர அலானியத்தன் அவர் வெளிப்படையாகவே குலசெய சென் சொன்னார் என்று சொல்கிறவங்க இருக்கிறாங்க வமின் ஹும்மையக்கூழ் அவர்கள் சிலர் இருக்கிறார் இன்னவும் அமர சிறன் ரகசியமாக என்ன செஞ்சாரு திட்டம் தீட்டினாரு ரகசியமாக போட சொல்லி என்ன செஞ்சாரு போட கொடுத்தார் அப்படி தான் மோளை பிஜே சொல்றாரு சரியா அப்படி சொல்கிறவங்க இருக்கிறான் வமின் ஹும்மையக்கூள் அவர்கள் சிலர் இருக்கிறார்கள் பல்ரவியாலி கொல்றதை அவர் விரும்பினார் உலமாற விரும்பினார் அதுக்கு சந்தோஷம் வேறு அடைஞ்சாரு என்று சொல்கிறவங்க யார் பகைக்கிறவங்கள சரியா இருக்கிறாங்க வமின்ஹூம இயக்கோல் கைரதாளி இது அல்லாமல் வேறு வேறு காரணம் சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க எது இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம் என்ன கும்பமேட்டில் போட சொன்னது தொலை இல்லாமல் இருந்தது களத்து தொங்க எடுத்துகிட்டு வந்தது எவ்வளோ பெரிய அதாவது அந்த சூழலை மதீனாவை பண்ண பண்ணி பேசுகிறார் அல்லது என்ன சீயாக்கள் அதை நாசிபிகள் சொல்லக்கூடியதை வழிமொழிஞ்சு என்ன செய்கிறார் பேசுகிறாரு சொல்லிட்டு சொல்கிறார் வஹாதா குண்டுபுன் அலா அலியின் எல்லாம் அத்தனையும் பொய்

திருப்தி அடையவில்லை வக்கது ரூவி அன்ஹு அவர் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது வஹுவ சாதிக் அல்பார் சொன்னால் உண்மையே சொல்லக்கூடிய சத்தியம் செய்தால் உண்மையாகவே சத்தியம் செய்யக்கூடிய ஒரு மனிதர் அவர் சொல்கிறார் அலி அவர் சொன்னதாக வருது ஒல்லாஹிமா கத்தலி து உஸ்மான நான் உஸ்மானை கொலை செய்யவும் இல்லை வலா மால து அலா கத்லிஹி நான் அவரை கொலை செய்வதற்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தவும் இல்லை மக்களை நான் தூண்டவும் இல்லை அப்போ யார் சொன்னத்தை வழிமொழிஞ்சு சொல்லி சொல்லிக்கின்றார்கள் அழிவோட காலத்திலேயே சொல்லப்பட்டதை வழிமொழிஞ்சு என்ன சொல்லி யார் அவங்க அதான் நாசிபிகள் என்னவங்க எழுவத்தி ரெண்டு கூட்டத்தில் நாசிபிகள் என்ற பகுதிக்கு இதே அந்த நாசிபிகள் விய அன் அழிவன் சொன்னதாக அறிவிக்கப்படுகிறது மா கத்தல் துவல ஆரோதி நான் கொள்ளவும் இல்லை வளர் நான் பொருந்தி கொள்ளவும் இல்லை எந்த அளவுக்குன்னா எப்படி சொல்கிறாரையோ சாதிக் அல்பார் பார் அழிவர்கள் சொன்னால் உண்மையாளர் சத்தியத்தில் உண்மையாளர் இதான் விரும்புகிறவர்கள் இது வூவி அலி பற்றி என்னெல்லாம் பேசினார் இப்போ தேமியா அவரை மட்டும் விரும்புறது அவரை மட்டும் விரும்புறது எப்படி இமாந்து அடையாள முகமது கேட்ட இப்பியா எப்படி பேசுறான்னு பாருங்க இதான் நேசம் சரியா அலி எங்கே வைக்கிறோமோ அங்கே வச்சு பேசுறது அலி ரொம்பியா இல்ல அனுவுனா கத்தலத்த உஸ்மான் இது ஒரு பலகீனமான ஹதீஸில் வருது இப்படி சொல்கிறார் சொல்றாரு என்னடா முவாவியா ரதியுள்ளாங்க உஸ்மான் ரவிலா கொண்டவர்களை சபிக்கிறதாக என்ன அவர் கேள்விப்படுது உஸ்மான்லாம் கொண்டவர்களுக்கு இல்ல தொழுகையில் குனூத் ஃபகால அல்லாஹுமல் அண்ட் கத்தலத்த உஸ்மான் அதாவது அப்படி குனுத் செஞ்சதாக துவா செஞ்சதாக இல்லை பல பல விதமான அறிவிப்பு வருது உடனே அழியில் அங்கே சொல்ல சொன்னாங்களாம் நீங்களும் துவா செய்யுங்க அல்லாஹுமல் அண்ட் ஜபல் யா உஸ்மான்ல கொலை செய்தவர்கள் எங்கிருந்தாலும் கடலிலும் தரையிலும் மலையிலும் என்னது நிலத்திலும் எங்கிருந்தாலும் அவர்களை சபித்து விடியாவல்லாண்டு நீங்களும் துவா என்று என்று அழியுள்ளாங்க சொன்னதாக அறிவிப்பில் வருது வருவிய அன்ன அக்வாமன் சொல் அதாவது சொல்லப்படுகிற வரக்கூடிய அறிவிப்புகளை சொல்லிட்டு போறார் இப்படி உருவியா என்ன அறிவிக்கப்படுகிறார் அறிவிக்கப்படுகிறார் அண்ணா அக்வாமன் ஷஹிது அலஹி பிசூரி இந்த அஹிஷாம் அன்ன ஊரக் தமி உஸ்மான் சிலர் வந்து அவர் வந்து அழிரலாங் கொலைக்கு காரணம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சிரியா மக்கள்கிட்ட என்ன செஞ்சுட்டாங்க கொண்டு போய் பொய் சொல்லி விட்டார்கள் அழிரலாம் காரணம் அப்படி என்று சொல்லி சொல்லி விட்டார் என்ன தூரத்தில் இருக்கிறவங்க தானே அந்த செய்தி அங்க கொண்டு போனாங்க செய்தி வருது இப்போ என்னது இதெல்லாம் இப்படி என்ன சொல்றாரு அழிதியதையுள்ளாவன் அப்படி எப் என்ன அழகான வார்த்தைகள் அழிரலை எப்படிப்பட்ட மனிதர் என்று சொல்கிற வார்த்தை வரலாற்றை மிகவும் ஆய்வு செய்யக்கூடிய மனிதர் தன்னை பயன்படுத்தியுமையா மின்னாஜி சுன்னான்றது சியாக்களுக்கு மறுப்பு சொல்லக்கூடிய ஒரு ஒரு கிரந்தம் அடுத்த மஜ்மு ஃபத்தாவில் நாலாம் பாக நானூற்றி தொண்ணூற்றாறாவது விஷயம் அது நம்ம எங்கேன்னு சொன்னோம் மஜ்மு ஃபத்தா அலிரல் நகல் பயித்துறதுன்னு சொல்கிறது அடுத்த ஆறாம் பாக முந்நூற்றி இருபத்தெட்டு ரைட்டா அலியுன்றாஹன் அலி ரதையுல்லி அலி அவர்கள் ஆட்சிக்காக யாரோடும் யுத்தம் செய்யவில்லை அலி அவர்களோடு யுத்தம் செய்தவர்களும் ஆட்சிக்காக யுத்தம் செய்யவில்லை அ அஹதுன் கத்துஃபி ஹலாஃபத் இமாமி மின்ஹு அலி ரதின அவர்களை விட நான் தான் ஆட்சிக்கு தகுதி என்று காலத்தில் யாரும் வாதிக்கவும் இல்லை வலா ஆயிஷா வலா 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 தல்ஹா ஜுபேர் அலிர் ஆயிஷாவோ தல்ஹாவோ ஜுபைரோ முவியாவோ அவருடைய தோழர்களோ ரதியுல்லாவும் யாருமே அலி ரதி அலிரதியுல்ல விட நாங்கள் தகுதி என்று விவாதமும் என்ன செய்யலை அதுக்காக வேண்டிய யுத்தம் செய்யவும் இல்லை பல் உம்ம கானும் நபி குபி அலி வசாபி உஸ்மான் உஸ்மானுக்கு பின்னால் இவர் தான் மிகவும் தகுதியானவர் அவர்தான் மிகவும் முந்தியவர் அவர்தான் மிகவும் சிறப்பானவர் என்றதை முழுமத்தும் ஏற்றுக்கொண்டிருந்தேன் என்றார் ஆனால் பிஜே சொல்றாரு அந்த கவாரிஜ் டீ மட்டும் தான் அவரோட கூடுகின்ற சொல்கிறார் சரியா வ அன்னு லம்யி சகாபதி மயுமாபதி அவருடைய கிலாஃபத்தில் அலிக்கு ஈக்குவலான யாருமே இருக்கவில்லை எல்லா நபித்தோட உடன்பாடு கமா கான உஸ்மான் கதாலிக் அதேபோலதான் உஸ்மானும் லம்யுனா கத் அஹது மினன் முஸ்லிமின்ஃபி இமாமதிஹி அதாவது உஸ்மான் ரதுல்லோட விஷயத்தில் கூட எல்லாரும் அப்படித்தான் இருந்தாங்க வலா தகாசம் இமாமு மின்ஹூ ரெண்டு பேர் வாதம் செய்யலை உஸ்மான் ரதுல்ல அவர்களை விட அலி தகுதி என்றோ யாருமே என்ன செய்யலை விவாதம் செய்யவில்லை அது சஹியான அறிவிப்புக்களை வரும் முதலாக பைய செஞ்சது யார் அப்புறம்லாம் உங்களுக்கு தான் முதலாக பைய செஞ்சேன் சொல்லி இதெல்லாம் நடிப்பை சொல்ல வேண்டிய வர இவர்கள் வாதங்கள் எடுத்துக்கிட்டான் பாருங்கள் அனல் கதாலி அலாதாலி கதாலிக்க அபூபக்கர் வா உமர் இது போல தான் அபூபக்கர் உமர் அதில் சேர்த்துக்கிட்டே போகிறார் காரணக்களுக்கு மறுபட்டதுனால வபில் ஜும்லா சுருக்கமாக சொல்வதென்றால் வரூரியன் அந்த சமுதாயத்தை பற்றி அந்த முன் சென்ற சமுதாயத்தை பற்றிய அறிவும் அனுபவமும் யாருக்கு இருக்கிறதோ அந்த ஞானம் யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் ஐல்மன் வரூரியன் அதாவது நிர்பந்தமாகவே அவங்களோட அறிவு என்ன சொல்லும் அப்படின்றா அது இயற்கையாகவே அவங்களோட அறிவு என்ன சொல்லும் என்றா அன்ன உலம்யக்கும் பைதல் முஸ்லிமீன முஹாசமத்து இமாமத்தி சலாஹா ஃபத்லன் அன் கிதால் இந்த மூணு பேருடைய அதாவது விஷயத்திலையும் இந்த அபுபக்கர் உமர் உஸ்மான் இந்த மூணு பேருடைய விஷயத்திலையும் முஸ்லிம்களுக்கு மத்தியில் எந்த யுத்தமும் இருக்க இதே காரண சியாக்களுக்கு மரபு எந்த பிரச்சனையுமே இருக்கவில்லை அவங்க மூணு பேரும் முந்தியவர்கள் ஃபத்லன் கித்தால் யுத்தத்தை விடுங்க பிரச்சனையே என்ன செய்யல இருக்கல ஒ கதாலி க அன்ன தான் அலியும் லம்யாசம் இமாமத்து மின் அலியை விட தகுதியானவர்கள் யாரும் இருக்கேன்னு சொல்லி எந்த சண்டை என அங்கே நடக்கவில்லை அர்பா சில மக்கள் நாலு பேர்ல ஒருவரை வெறுத்தவர்களாக இருந்திருந்தாலும் அபு பக்கர் வரக்குள்ளேயும் வெறுத்த கொஞ்சம் இருந்தாங்க தகுதி இல்லைன்றதல்ல உமர் வரக்குள்ளேயும் வெறுத்த பேர் இருந்தாங்க அலிலாம் வந்திருந்தாங்க ஆனால் யாரும் தகுதி இல்லைன்னு என்ன செய்யல வெறுக்கல்ல அப்படி இருக்கல அது இது இருந்துச்சு மனிதன் அடிப்படையில் இன்னமினாசிமன் கான காரிகன் நுபூவத்தி முகமது பின் சல்லா அல்ல செல்லம் மக்கள்ல முகமதுடன் நபித்துவத்தை வெறுத்தவங்களே இருந்தாங்க அபுபக்கர ஆட்சியை வெறுக்காதவங்க இருந்திருப்பாங்களான்னு கேட்குறாங்க அப்படினு தீமியா சரியா ஃபக்கை ஃபலாய் அதில் ஹுலஃபா சில ஹுலஃபா கூட ஆட்சியை விரும்பாத மனசர் இருப்பாங்களா இருக்க தான் செய்வாங்க இல்லாமல் இருப்பாங்களா இருக்க தான் செய்வாங்க லாக்கின் என்று சொல்லி அந்த நிறைய விஷயங்கள் சரி அப்படி தனியாக சொல்லிக்கொண்டே போறார் சரியா அபுபக்கரை சொல்லி உமர்லாங்களா சொல்லி அழி சொல்லி சொல்லிட்டு அதே போல வலைசபி சஹாபதி மின்ஹு சஹாபாக்கல் அலிரௌனுட காலத்தில் அலிரௌனுடைய சிறப்பான யாருமே என்ன செய்யலை இருக்கவில்லை அப்படி என்ன என்ன இந்த வலா தனாஸ் மினல் முஸ்லீமீனி உஸ்மான் சஃபி ஜெய்ஷி அலி இன் அஃப்தலு மின் அலியுடைய படையில் அலியுடைய சிறப்பான யாருமே என்ன அலி இருக்கவில்லை லம் துஃபத் தாயிஃபத்து அலஹி மாவியா மாவியா சிறப்புன்னு சொல்றத விடுங்க தலஹா சுபேர் கூட அலிரவனுக்கு மேலே என்ன இல்லை அளவுக்கு சிறப்பான அவன் ரத்தியல்லாஹன் ஹும் ஃபைன் இன் அவரோட யுத்தம் நடந்திருந்தது என்றால் சொல்கிறாரு நம்மளுடைய பிஜே அவர்கள் இவங்கெல்லாம் ஏன் பகைச்சாங்கப்பா அபு பக்கரே ஏன் இந்த அறிவங்க ஏன் ஆயுஷெல்லாம் ஏன் பகைச்சாங்க இப்போ பகைச்சாங்கன்னு எங்கே இருக்கிறேன் சண்டை நடந்தது சச்சரவுன பிரச்சனை நடந்தது எனக்கு நான் உங்களுக்கு மறுப்பு சொல்கிறேன் அப்படின்னா நான் உங்களை பயச்சேன்னு அர்த்தம் சரியா உங்களுக்கு ஒரு கருத்து நான் எதிர்க்கிறேன்னா உங்களை பகச்சேன்னு அர்த்தம் இல்லை ஏன் சொல்ல சொல்ல போனால் சில டைமில் யுத்தமே நடக்கும் ஆனால் ரெண்டு பேரும் அன்பானவர்களாக இருப்பாங்க சண்டே நடக்கும் அன்பானவங்களாக இருப்பாங்க பகச்சேன்னு அர்த்தம் இல்லை ஹக்கில் இவர் முரம்படுற இடத்துக்காக நான் என்ன செய்யலாம் அந்த நேரத்தில் அதை முறப்படலை அதனால தான் எப்படி தெரியுமே சொல்கிறார் ஃபைன் கா தலகும் அவரோடு யுத்தம் செய்தார் இவ்வளவு இருந்தும் அவரோடு யுத்தம் செய்தார்கள் என்றால் தாலிக்கல் இ சுபகத்தின் ஆர்வத்திலகும் அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சுபகத் ஒரு ஐயம் ஒரு ஹக்கில் ஏற்பட்ட ஒரு முரண்பாடு அதன் காரணமாக ஏற்பட்டுச்சு ஃபலம் யக்குனில் கித்தாலு லஹு அலா அன்ன கை ரஹு அஃப்தல் மின் அவரை விட மட்டும் அவங்க சிறப்பினத்துக்கான யுத்தம் நடக்கலை ஒலா அன்னஹூ அல் இமாம் தூணோ அல்லது இவர் தான் இமாம் இடத்துக்காக என்ன செய்யலை அவரை விட நான் இமாம் நடக்கலை வலம் எ தசம்ம கத்து தல்ஹா ஓ ஜுபேர் பிஸ்மில் இமாரா தல்ஹாவோ ஓ ஜுபைரா நான் அமீருல் முமினின் அப்படின்னு என்ன செய்யலை சொல்லவில்லை வலா பாய் அஹ்மா அஹது அலாதால் யாருமே அவங்களுக்கு அப்படி என்ன செய்யலை பையத்தை செய்யவும் இல்லை அலியுன் பாய் அஹூ கசீரும் மினல் முஸ்லீமின் அலிக்கு பைய செய்தவர்கள் அதிகமான முஸ்லீம்கள் ஆனால் மோலைப்பீச்சியில் கொஞ்சம் பேர் அந்த கொண்ட டீம் மட்டும் தான் பய செஞ்சுது அப்படின்டுவாங்க ஆனால் கசீருமின் அக்சர்ஹும் பில் மதீனா அல் அன்னஹும் அமீருல் மினீன் அதிகமானவர்கள் எனது மதீனால் உள்ளவர்கள் அமீரு அடிப்படையில் என்ன செஞ்சாங்க பையத்து செய்தார்கள் வலம் சுபேர் அஹது அலா தாலிக் வலா தலா அஹது அலிக் அலியோ சுபைரோ தல்ஹாவோ அப்படி பையத்து கேட்கல யார்கிட்ட எங்களுக்கு நாங்கள் ஆட்சியாளர் என்ன செய்யுங்கன்னு தாலிக் ஆனால் அவங்க யார் அவங்களுக்கு கண்ணியமானவர்கள் இந்த மாதிரி அழைப்பு அளவுக்கு அவங்க என்ன கண்ணியம் குறைந்தவர்கள் அல்ல அப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கவில்லை நீங்க பார்க்கலாம் பாருங்கப்ப இவ்வளோ செய்தியும் அழியலாம் இதுதானே அணுகுமுறை நம்ம அதனால் மூளை பிஜி அவர்களுக்கு ஒரு மனமார்ந்த தாழ்ந்த ஒரு உபதேசம் உங்களுக்கு எதிரானவர்கள் அல்ல உங்களை வந்து என்னது மட்டம் தட்டணும்னு சொல்கிறோம் உங்களோட நீங்கள் அறிவிலையோ அல்லது சமுதாயத்துடைய வயசுலையோ உங்களுடைய அதாவது கல அனுபவத்திலேயோ நாங்கள்லாம் பிந்தியவர்கள் நாங்களாம் வந்து தவ்வா களத்தில் உங்களுக்கு முப்பது அதாவது சொல்ல போனால் முப்பது வருஷத்துக்கு வித்தியாசத்துக்கு முப்பது நாற்பது வருஷத்துக்கு வித்தியாசத்தில் மாணவர்களோட வயசில் உள்ளவங்க கண்ணியம் குறைச்சி பேசுறதுக்கான பேசவும் இல்லை தாழ்ந்த நிலைக்கு பேசுறதுக்கான பேசவும் இல்லை ஆனால் தவற தவறுனு விமர்சிக்கிறது நீங்கள் அணுகிற முறையும் சரியா இந்த உம்மத்தில் யாரும் ரோசமாக போடாதோ நீங்கள் மட்டும் தான் போடுற மாதிரியே இருக்கிறீங்க இந்த உமத்தில் அபிபுனு தேமையாக்கு ரோசம் இல்லை இபுணு கைமுக்கு ஜோ ரோசம் இல்லை உங்களாம் சீக்களுக்கு பயந்துட்டிருந்தாங்களா இப்போ அழிலாம் தூக்கிறா தானே தூக்கினா சீ ஆண்டுறீங்க சியாக்கு எதிராக தானே அந்த புத்தகமே எழுதினார் மின்னாஜி சுண்ணாண்ட புத்தகமே சியாக்கு எதிராக தானே என்ன செய்யறாரு எழுதுறது எப்படி அவரை போய் சியான்றது அழியிலாம் எங்கே வைக்கணும் தவற தவறுனு பிள்ளைய பிள்ளையுங்க அழியில் அவங்க வேஷம் போடக்கூடிய ஒரு சுமாவில் அவங்க பிளேம் பண்ணி கொண்டாருன்னு சொல்கிறதுலாம் நாசிபியா கொள்கையா இல்லையா அது எப்படி உங்களோட வாயால் என்ன செய்யலாம் வரலாம்னு நீங்கள் நாசிபியாக இருந்தால் நாங்கள் இதை பேசி வைக்க மாட்டோம் நீங்கள் நாசிபி கொள்கை உள்ளவராக இருந்தால் இதை பேசி அவர் தான் நாசிபி கொள்கை உள்ளவர் அவரோட பேர் என்னத்த பேசுகிறேன்னு விட்டுருப்போம் நீங்கள் நாசிபி கொள்கை இல்லை நீங்கள் இப்படி பேசுறீங்களே அப்போ நாசிபி கொள்கையோட வார்த்தையில் உங்கள்கிட்ட வருதேன்னு தான் என்ன செய்கிறோம் இதை பேசுகிறோம் அப்போ முன்னு இந்த மாதிரி வார்த்தைகள் சொன்னதெல்லாம் நீங்கள் எப்படி முன்னு தனிமையாக உடைய விஷயங்கள் எடுத்து ஆதாரம் காட்டினீங்கன்னு என்ன புதுனமாக இருந்துச்சு எனக்கு மின்னாட்சி சொன்னால் நீங்கள் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த இருபது பக்கத்தை நீங்கள் வாட்சி காட்டுங்க போது நான் சொன்ன பக்கங்கள் எல்லாம் முழுசாக காட்டுங்க போதுமானது அதனால் அங்கே அங்கே சுபலர்னாவுத்து எடுக்கிறது ஹாபிர் எடுக்கிறது எடுக்கிறதெல்லாம் நீ வந்து கிட்டத்தட்ட முஸ்தபா செஞ்ச வேலை மாதிரி எனக்கு என்ன செய்யுது தெரிவி சவர் முஸ்தபா இந்த மாதிரி தான் என்ன செஞ்சார் எடுத்தாரா நீங்கள் அரபு தெரிஞ்சு கிதாபுகளை வாசிக்கக்கூடிய அந்த அதை முழுக்கமாக பாரி படிக்கக்கூடிய ஒரு மூத்த அறிஞராக இருக்கக்கூடிய ஒரு நிலைமையிலிருந்து நீங்கள் இப்படி என்ன செஞ்சுக்கக்கூடாது இதை செய்திருக்கக்கூடாது தான் நம்ம சொல்ல வாரம் இது ஒரு அமானித பேணிதலற்ற தன்மையாக என்ன செய்யும் மக்களுக்கு தகவல் விஷயத்தில் இது மக்கள் அதை மாறி புரிஞ்சுக்கொள்ளக்கூடிய நிலைமை என்ன செய்யும் அது இருக்கும் என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் நான் இப்படி துமையோ விளக்கம் இதெல்லாம் நம்ம திருப்பி திருப்பி என்ன செஞ்சுட்டோம் சொல்லிவிட்டோம் இன்ஷால்லா இப்போ அடுத்த பகுதி வந்து இஷாமிபின் அம்மாருடைய செய்தி முகமது பின் ஐயாவுடைய ஹோலியுடைய செய்திக்கு நம்ம என்ன செய்வோம் இப்போ நம்ம இன்ஷாலா வருவோம்